Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
குடமிளகாயும் முட்டையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த பொரியல் செய்ய போகிறோம். இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது கால்சியம் சத்தும் கிடைக்கும், அதே நேரம் விட்டமின் சியும் கிடைக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அடிக்கடி எடுத்துக்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்.
நம்ம வெறுமனே capsicum poriyal கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது கூட முட்டையும் சேர்த்து நம்ம டேஸ்ட்டாக செய்து கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டஃபிங்காக கூட வச்சு யூஸ் பண்ணலாம். சப்பாத்தி கூட ஸ்டஃபிங்காக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு குடமிளகா எடுத்துருக்கிறேன். அதை உள்ளே அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு ஸ்கின் மாதிரி வந்திருக்கும், அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதோடு சேர்த்து சமைச்சோன்னா குடமிளகா வந்து லைட்டாக துவர்ப்பாக இருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பொரியல் செய்கிறதுனால கொஞ்சம் பொடி பொடி சைஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த மசாலாவும் வேறு எந்த பொருளுமே தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற வெங்காயம், முட்டை, குடமிளகா இருந்தாலே போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக செய்திடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாயை சேர்த்துக்கலாம். கேப்சிகத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. விட்டமின் சிலாம் ஜாஸ்தியாகவே இருக்குது. டயட்டில் இருக்கிறவங்களும் சரி, ஸ்கின்னு, ஹேரு இதெல்லாத்தையும் நல்லா மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து கேப்சிகத்தை நல்லா வதக்கிடலாம். இதை வந்து ரொம்ப சவ சவன்னு வதக்கக்கூடாதுங்க. அதாவது தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கினாதான் கேப்சிகத்தோட டேஸ்ட்டு மாறாமல் ரொம்பவே அருமையான சுவையில் கிடைக்குங்க. இதனால் இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாலே போதுங்க. காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இதை ஜஸ்ட்டு எண்ணெயில் போட்டு புரட்டி எடுத்தாலே போதும். capsicum வந்து நல்லா குக்காகி வந்துடும். இதை வந்து ஃபுல்லாக ஓவர் குக் பண்ணக்கூடாது. பண்ணோன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. காய் வெந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து மசியணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். தக்காளி சேர்க்குறது வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு இருக்கும். அதுக்காக தக்காளி பழம் சேர்த்துருக்குறோம். இப்போ எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் தூள் சேர்த்துருக்கிறேன். இது தாங்க இதுக்கு காரத்துக்கு. மசாலான்னு பார்த்திங்கன்னா இதுக்கு வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை, இது மட்டுமே போதுமானது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மசாலாவும் காயும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்மெல் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சாலே போதும், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். முட்டையோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். நிறைய முட்டை சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் வந்து கால் கிலோ குடமிளகா எடுத்திருந்தேன், அதுக்கு வந்து ஒரு அஞ்சு முட்டை வரைக்கும் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா காயும் முட்டையும் வந்து மிக்ஸ் ஆகாது, தனித்தனியாக நிற்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நான் எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். இதை வந்து நான்ஸ்டிக் கடாயில் செய்திங்கன்னா ஒட்டாமல் வருங்க. இந்த டைமில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கலரும் போது பாருங்கள், முட்டையும் நல்லா குக்காகி வந்திருக்கும். ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா முட்டை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் குடமிளகா முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வெறுமனே குடமிளகா செய்து கொடுத்தோன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. சத்து நிறைஞ்ச இந்த குடமிளகாவை மிஸ் பண்ணாமல் முட்டையோடு சேர்த்து பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்களும் இந்த capsicum பொரியலை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.